எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட எயிட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. கிட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே கன்வின்ஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டாக நீங்கள் வந்து ஆதரிச்சிங்கன்னா கண்டிப்பாக kids உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் kids மேலே, உங்கள் சில்ட்ரன்ஸ் மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சில்ட்ரன்ஸ் உங்கள் பேச்சை கேட்பாங்க. It's very ட்ரூங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அவங்கள கன்வின்ஸ் பண்ணாதீங்க. ரியாலிட்டி, உண்மை சம்பவத்தை அவங்க பார்த்துட்ருக்காங்க விஷுவலாக. நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, எது பண்ணுறீங்கன்னு வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கிட்ஸுக்கு தெரியாது எதுவும் கிடையாது. அவங்களுக்கு சொன்னால் வந்து புரியும். நம்ம அந்த ரியாலிட்டியை அவங்கள்ட்ட வந்து ஜஸ்ட்டு உண்மை சம்பவத்தை சொன்னாலே அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. But it's a friendly moment. ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணி தான் அவங்கள்ட்ட வந்து நம்ம பேசினா அவங்க கேட்பாங்க. அவங்களும் வந்து சுச்சுவேஷனை புரிஞ்சுப்பாங்க. ரியாலிட்டியை வந்து சொல்லுங்கள். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ நல்லது கெட்டது எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலிமா குழந்தைங்க புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணாதீங்க. ரியாலிட்டியை, உண்மை சம்பவத்தை சொல்லுங்கள். That that is the true. சீலர் guys, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா.